கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரும்பவும் நடிக்கிறார், திரையில் நாங்கள் காட்டுவோம் என்று கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த 1986ஆம் வருடம் வெளிவந்த ஊமை விழிகள் இந்த படம் ஒரு த்ரில்லர் மூவியாக இருந்தது. இந்த படத்தில் வரும் காட்சிகளும் இருட்டு சீனில் தான் எடுக்கப்பட்டிருக்கும். பயங்கரமான ஒரு படமாக திகழ்ந்தது. ஒரு மணி நேரம் கழித்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தீனதயாளன் கேரக்டர் வரும் காட்சிகள், படத்தின் காட்சிகளை இறுதி வரை மிரட்டியிருப்பார். கேப்டனின் வரும் ஸ்டைல்கள் எல்லாமே அந்த படத்தை ஒரு திரைப்பட கல்லூரி மாணவர்கள் சேர்ந்துதான் மொத்தமாக எடுக்கப்பட்டது. ஆபாவாணன் டீம் கொண்ட அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது. 200 நாள் கடந்து ஓடிய ஒரு மெகா ஹிட் கொடுத்த படமாக திரையில் தெரிந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தடம் பதித்தது அந்த படத்தின் வரலாறுகள் மிக பிரம்மாண்டமான ஒரு படம் ஊமை விழிகள். அந்த படத்தின் தொடர்ச்சியாகத்தான் பாகம் 1, பாகம் 2, 3 என எடுக்க உள்ளார் என்று இயக்குனர் ஆபாவாணன் அவர்கள் செய்தியை வெளியிட்டுள்ளார். ஆபாவாணன் அந்த படத்தை ஒரு சயின்ஸ் முறையில் நாங்கள் எடுக்க இருக்கிறோம். அந்த படம் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 இதை மாதிரி நாங்கள் எடுக்கிறோம். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் பையன் மூத்த மகன் விஜயபிரபாகரன் நடிக்கிறார். அவர்கிட்ட நாங்கள் ஒப்புதல் வாங்கிட்டோம், பேசிட்டோம். இந்த படம் கட்டாயம் நாங்கள் வெளியிடுவோம். அவரை வச்சு பிரம்மாண்டமாக எடுத்து பார்ட் 2, பார்ட் 3 என எடுக்க உள்ளது. எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். கட்டாயம் இந்த படம் எடுத்து கேப்டன் அவர் பையனுக்கு ஒரு பெரிய ஒரு சாதனையாக அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த படம் தான் கேப்டன் அவர் திரும்பவும் திரையில் நடிக்கிறது போல இருக்கும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் பையன் விஜயபிரபாகரன் விஜயகாந்த் போலே உள்ளார். அதனால் அவரை வச்சு இந்த படம் எடுத்தால் மிகப்பெரிய ஒரு ஹிட்டடையும், நல்ல ஒரு வரவேற்பை பெறும். அதற்கான நாங்கள் செயல்களெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா ஏற்பாடையும் நாங்கள் பண்ணிவிட்டோம். ஊமை விழிகள் பார்ட் 2 வெளியே வரும். அந்த படம் திரையிடப்படும். கேப்டன் பையனுக்கு ஒரு நல்ல பேர் வரும். அதுதான் நாங்கள் அவருக்கு செய்யும் ஒரு நல்ல உதவி, ஒரு தர்ம புண்ணியவானுக்கு நாங்கள் செய்த ஒரு உதவியாக இருக்கும் என்று ஆபாவாணன் டீம் அவர்கள் கூறியுள்ளார். இந்த படம் பார்ட் 2வாக ஊமை விழிகள் வெளியே வரும் என்று ஆபாவாணன் கூறியுள்ளார். கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியடையும் என்று ஆபாவாணன் கூறியுள்ளார்கள்.